அந்த ஊரில் வயதான ஒருவர் மரணித்துவிட்டார். வீட்டில் உடலை அடக்கம் செய்யும் ஏற்பாடு நடக்கிறது. அந்த வீட்டில் ஒருவர் வருகிறார். மரணமடைந்த இவர் என் நண்பர், எனக்கு பதினைந்து லட்சம் பணம் தர வேண்டும். பணம் தந்தால் தான் உடலை எடுக்க அனுமதிப்பேன் என்கிறார். விவாதங்கள் நடக்கிறது. மூன்று மகன்களும் சொல்கிறார்கள், நாங்கள் தரமாட்டோம். எங்கள் தந்தை இதுபற்று கூறவில்லை என்கின்றனர். அங்கு இருந்தவர்களோ மகன்கள் கொடுக்காத போது எங்களாலும் முடியாது என்கின்றனர். பதட்டம் அதிகரிக்கிறது. ஒரே மகள் ஓடி வருகிறாள். தனது கழுத்தில் கைகளில் உள்ள நகையை எடுத்து கொடுத்து, இதை வைத்து கொள்ளுங்கள், மீதியை நான் தருகிறேன் என்கிறாள். அந்த நபர் வேண்டாம் மகளே, நான் தான் உன் தந்தைக்கு பதினைந்து லட்சம் தர வேண்டும். உன் தகப்பனார் தனது மறைவுக்கு பின் உண்மையில் என்னை யார் நேசிக்கிறார்கள் என்று அறிந்து அவரிடம் கொடுக்க சொன்னார். பெண் பிள்ளைகளை பெற்றவர்களே பாக்கியவான்கள்.